ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அவங்களோட பையனுக்கு பர்த்டே, அவங்களோட பேர் பாலா, விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஹாப்பி பர்த்டே, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமலில் கேட்டிருந்தீங்க, உங்கள் அப்பா அம்மாலாம் உங்ககிட்ட பேசுவாங்களா, உங்களுக்கு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி நகை எதுவுமே எடுத்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய அப்பா அம்மா எல்லாமே என்கிட்ட பேசுவாங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது. நாங்கள் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு போகலை. நாங்கள் தமிழ்நாட்டுக்கு எப்போ போகிறோமோ அப்போ தான் எங்களுக்கு ட்ரெஸ்ஸு நகை எல்லாமே எங்கள் அம்மா எடுத்து கொடுப்பாங்க. இப்போதைக்கு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு போன பிறகு தான் எங்கள் அம்மா எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. நாங்கள் தமிழ்நாட்டுக்கு போகிற பிளானில் தான் இருக்கோம். போகிறப்ப நான் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் என்னோடய அப்பா அம்மாவும் வீட்டில் இல்லை. என்னோடய அப்பா அம்மா கேரளாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோடய அக்கா, என்னோட ரெண்டு எனக்கு வந்து ரெண்டு அக்கா, ரெண்டு அக்காவுமே அவங்க வீட்டில் இருக்காங்க. அம்மா அப்பா வீட்டில் இல்லை. அம்மா அப்பா கேரளாவில் தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. என்ன வேலை பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா வந்து இந்த மாதிரி மரம்லாம் வெட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி வேலை பார்த்துருக்காங்க. கேரளாவில் தான் இருக்காங்க. அப்பா அம்மா எப்போ வீட்டுக்கு போவாங்கன்னு தெரியல. அவங்க எப்போ வீட்டுக்கு வராங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்களுமே வீட்டுக்கு போகணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, எல்லாமே சரியாயிடும், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்குமே கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, நான் கஷ்டப்படுறது வீண் போகாது, எல்லாமே எனக்கு கூடிய சீக்கிரம் கரெக்டாக ஆகும், எல்லாமே கை எல்லாம் வரும். கடவுள் நம்மளை சோதிக்கிறாருன்னா கொஞ்சம் இது பண்ணுவார். எனக்குமே நம்பிக்கை இருக்குது, என்னோடய கான்ஃபிடன்ஸ் வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன், இவ்வளோ இது டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லார்ட்டையும் திட்டு வாங்கி எல்லாத்தையும் பண்ணி நான் வீடியோ எடுத்து போடுறேன்னா எனக்குமே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நம்மளால முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேனே. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் எனக்கு இன்னுமே ரொம்ப இதாக இருக்குமே. நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இருந்தாலுமே எனக்கு மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் எனக்குமே இருக்குது. நிறைய பேர் சொல்கிறீங்க, உனக்கு வீடியோவே எடுத்து போட தெரிய மாட்டுது, என்ன இந்த மாதிரி வீடியோ போடுற. நான் உண்மையாலுமே சொல்கிறேன், என்னால் என்ன முடியுமோ அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். என்னால் முடியுது தானே போட முடியும், இல்லாததுக்கு நான் என்ன பண்ணுறது, இருக்கிறது தானே வச்சு நம்ம வீட்டில் இது பண்ண முடியுமே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை தான் நடக்குது. வீட்டு வேலை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்லுலாம் அந்த சைடில் கொட்டி வச்சுருக்கோம்ல, அந்த கல்லுலாம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சு மெட்டில், நம்ம ஊர் அது எனக்கு பேர் தெரியல, கல்லெல்லாம் போட்டு கீழே குத்துவாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க என்னோடய ஹஸ்பண்டு. அந்த வேலை தான் நடக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ளே தான் தூக்கி எடுத்துகிட்டு போகிறாரு. வாங்க அவர் எப்படி போட்டு வச்சிருக்காரு உங்கள்கிட்ட காமிக்கிறோம். ஆனால் ரொம்ப வெயில், இந்த வெயிலில் ரொம்ப என்னால் முடியவே இல்லை. இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே இப்போ பண்ணால் தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால இந்த ஓஸ் பைப்பு இருக்குல்ல, இந்த பைப்பை நான் உங்கள்கிட்ட அப்புறமா சொல்கிறேன். இது வீட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றணும், அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். அது எல்லாமே எல்லாம் மண் போட்டு நைட்டு இங்கே தான் தூங்கணுமே. ஏன்னா வெயில் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சு தான் நானும் அம்மா இங்கே தான் தூங்கணுமே. ஹஸ்பண்ட் நைட்டு வந்தால் பிறகு தான் அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் தூங்கணும். ஹஸ்பண்ட் இங்கேயே தூங்கிட்டார் நைட். ஆனால் இங்க பாருங்க, கல் எடுத்து இங்கே போட்டிருக்காங்களா, இங்கே போட்டு அது பேர் நிஜமாக இவங்க சொல்ல தெரியல. இது இந்த மாதிரி ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இதை எடுத்து இந்த மாதிரி பண்ணுவாங்களாமா, அப்போ தான் தரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது பண்ணுவாங்க. இது பண்ணால் மேலே நம்ம பண்ணக்குள்ளே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, அந்த கம்பி வச்சு இது பண்ணக்குள்ளே, அதனால இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காலையில் அந்த மண் தண்ணி நிறையா தண்ணி போட்டு மண்ணை மட்டும் ஈரமாக்கி வச்சுருக்கோம். காலையில் இந்த ரூம் ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு பாருங்கள், இது ஃபுல்லாகவே தண்ணி இருந்துச்சு. ஆனால் இப்போ தண்ணி வத்திருச்சு. தண்ணி வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொன்னல, இது நம்ம குளத்துல இருக்கிற தண்ணி தான். சரி வாங்க, தண்ணி எங்கேருந்து வந்துச்சு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இங்கே வந்து ஓஸ் போட்டிருக்கோம்ல, இது வந்து நம்ம குளத்துல கிட்ட போய் காட்டுறோம் உங்களுக்கு இருங்க. நம்ம வீட்டு குளம் இருக்கும், நம்ம வீட்டு குளத்துல தான் தண்ணி எடுத்தோம். இந்த வண்டி, இந்த மிஷின் வந்து நம்ம வீட்டு தான். இது இந்த எப்படி சொல்லுவாங்க, கை வண்டின்னு சொல்லுவாங்களே, ஏறு ஓட்டக்குள்ளே அந்த மிஷின் தான் இது. இது வந்து இது இருக்குல்ல, இந்த மோட்டர் மட்டும் காலையில் வாங்கிட்டு வந்தாங்க வாடகைக்கு. இதுலேருந்து தண்ணி எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வேணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு குளத்துலேருந்து எடுத்த தண்ணி தான் இது எல்லாமே. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் தண்ணி விட்டு இருந்தாங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், தண்ணி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க, ரொம்ப வெயில் அடிக்குது, தண்ணியுமே கம்மியாகுது. தண்ணி வச்சு தான் பார்க்கணும் வீடு கட்டுற வரைக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ தான் பாதி தூக்கி உள்ளே கொட்டிக்கிறோம், இன்னும் கொஞ்சமாக தான் இருக்குது, நிறையாவே இருக்குது. எல்லாமே தூக்கி தூக்கி கொட்டணும். இவன் நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச வந்து காட்டுறான், என்னையுமே மூஞ்ச காட்டு சித்தி அப்படின்னு. இவனை பாருங்க, இவனை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முன்னாடி தம்பிங்க இருப்பாருன்னு. அப்புறம் அங்கே ஒருத்தர் சிரிக்கிறான் பாரு, அவனுமே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இவனை தெரியும் பாரு, இவன் தமிழ் பேசுனான் அந்த தம்பி. இவன் தூக்கிட்டு போகலாம், தலையில தூக்கிட்டேன், வச்சுட்டு போகலாம் வாங்க. ரொம்பவே வெயில் அடிக்குது, தூக்கிட்டு போகலாம். ஏன்னா இந்த சைடு போனால் அந்த மரம் இருக்குல்ல, அதை வந்து என் மூஞ்சில குத்தி குத்தி ஒரு மாதிரி ஆயிடும். அதனால இந்த சைடு தூக்கிட்டு போகிறோம். ஆனால் வெயில்லாம் முடியவே இல்லை, இவ்வளோ வெயில் தான் அடிக்குது. எதுவுமே பண்ணணும் ஃபுல்லாத்தையுமே இவ்வளோ தூரம் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு வழியா ஒரு ரூமு ஃபுல்லாக நாங்கள் கல் போட்டு முடிச்சிட்டோமே. ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, நான் வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ஒரு ரூம் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். ஹஸ்பண்ட் சொன்னார், ரொம்ப வெயிலாக இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு ரூம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவராலுமே முடியல கொஞ்சம் வெயிலில். பாருங்க அசிபோ, சரி அசிபோ, எல்லாம் அந்த ரூம் ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சாச்சு பாருங்க. நான் இப்படி காட்டுறேன் உங்களுக்கு, பேக் கேமரா போட்டு காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. என்னோடய மாமியார் வந்து கல்லை எடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ரூம் ஃபுல்லாகவே கல் போட்டு முடிச்சிட்டோம். முடிச்ச பிறகு என்னோடய ஹஸ்பண்டு வந்துட்டார் இப்போ தான். இந்த சைடு பண்ணுவேன், இந்த சைடு பண்ணுவேம்மா நீனு? ஏம்மா இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குமா பண்ணுறாங்க பாருங்க. ஒழுங்காக பண்ணுமா சரியா?
இது மேலே சிமெண்ட் போடுவியாம்மா? ஆ, இது மேலே சிமெண்ட் போடுவீங்களா? இது மேலே அதுக்கப்புறமா சிமெண்ட் போடுவாங்களாம். என்னோடய ஹஸ்பண்டு சொன்னார், நீ போய் வீட்டு வேலையை பாரு, டைம் ஆகிடுச்சி, நாங்கள் அம்மாவும் நானும் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரூம் வந்து அதுக்கப்புறமா தான் பண்ணணும், நாளைக்கு தான் பண்ணணும். சரி போயிட்டு நம்ம வீட்டு வேலையை பார்க்கலாம் வாங்க, டைம் ஆகிடுச்சி. எல்லாத்தையும் எடுத்து வச்சு கழுவிட்டு வாசல்லாம் கூட்டணும். தம்பிங்க வந்து மொபைல் பார்த்துட்டு உட்காந்துருக்கானோலு, வாசல்லாம் கூட்டணும் பாருங்கள். மாங்காய் கொஞ்சம் நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு மரத்தில். சரி வாங்க நம்ம வீட்டு வேலையை பார்க்கலாம். வீட்டு வேலையை முடிச்சுட்டு பேசுகிறேன் உங்ககிட்ட. நேற்று வந்து வீட்டுக்குள்ளே கல் போட்டு வச்சுருந்தேன்ல, அது எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லாமே சிமெண்ட்டும் மண்ணும் சேர்த்து தான் இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கல்லே தெரியல, ஃபுல்லாமே சிமெண்ட்டும் மண்ணும் போட்டு மொழுகிட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இது பண்ணுவாங்களாம். இது வந்து நான் காலையில் எடுக்கிறது, நேற்று நைட் ஆகிடுச்சுன்னு வீடியோ எடுக்க முடியல, நைட்டு பண்ணோம் இது எல்லாமே. காலையில் கொஞ்சமாக சிமெண்ட்டு போட்டு மொழுகிட்டு இருக்காங்க. இந்த ரூம் முடித்த பிறகு இந்த ரூமில் தான் கல் போடணுமே. இது வந்து விண்டோர் பின்னாடி போகிற இது இருக்குது. சரி அவங்க வேலை பார்க்குறது வாங்க, நான் சாப்பாடு தான் பண்ணிகிட்டு இருந்தேனே, சரி உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தோம். இந்த இடம் எல்லாமே சிமெண்ட் கொஞ்சம் முன்னாடி வச்சுருந்தோம். இந்த மாதிரி எப்படி சொல்கிறதுனா தண்ணி ஊற்றி ஒரு செகுரு மாதிரி வச்சுருந்தோமே, அது எல்லாமே நேற்று வந்து உடச்சிட்டோம். உடச்சி இந்த மாதிரி வச்சுருக்கோம். நான் வந்து சாப்பாடு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கோவக்காவும் பொரியல் தான். இதை கட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன் அவ்வளோ டைமும். சரி அதாவது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறது. சிமெண்ட்லாம் நைட்டே வந்து கலவு கலந்து வச்சுருந்தாங்க. நைட்டே கொஞ்சம் டைம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 10 மணி வரைக்கும், 10 11 மணிக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சிமெண்ட் கலந்து வச்சாங்கல்ல, காலைல எடுத்தால் அவங்க இப்போ இது பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். சரி சாப்பாடு பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நான் சாப்பாடெலாம் ஒரு வழியாக பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ தான் நான் சாப்பாடு பண்ணி முடித்தேன். சரி வாங்க அவங்க எந்த அளவுக்கு சிமெண்ட்லாம் போட்டு சமமாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து தொண்டை கொஞ்சம் சரியில்லை, பேசக்குள்ள ஒரு அதாவது தொண்டை கட்டிக்கிச்சு, சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் பேசுகிறேன். வந்துட்டேன். இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறாங்க. இந்த சைடு எல்லாமே தண்ணி போட்டு குத்தி முடிச்சிட்டாங்க. நான் சமைச்சிட்டு இருந்தேன்னா வர முடியல. இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு வரதுக்காண்டி அவங்க எல்லாமே சரிசமமாக குத்தி நல்லா இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து என்னோடய மாமியார் வந்து சிமெண்ட் தான் எடுத்து விசிறி விட்டுட்டு இருக்காங்க எல்லா சைடும். இன்னுமே போட்டு கொஞ்சம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
இது வந்து வேறு கல். இது எல்லாமே அக்கா இருக்காங்கள்ல, அவங்க வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா இருக்காங்கள்ல, இந்த கல் வந்து அவங்க வீட்டில் வீடு கட்டிட்டு இருந்தாங்க அக்கா வீட்டில். அப்போ இந்த கல்லாம் மீந்து போய் இருந்துச்சு. அதனால் அவங்க அக்கா வந்து ஒரு டிராக்டரில் வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இங்கே போட்டு போயிட்டாங்க. அது வந்து நானும் மாமியாரும் வீட்டுக்குள்ளே தூக்கி கொட்டி வச்சுருக்கேன். இந்த கல் எல்லாமே இந்த ரூமுக்கு போதும். இந்த ரூம் போட்டு மெட்டல் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த சைடு ரூம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரூமு பண்ணணும். அந்த ரூமில் இன்னும் மண் கொட்டவே இல்லை. அதுக்கப்புறம் மண் கொட்டி தான் பண்ணணுமே. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு ரூம் தான் நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கோம். இன்னும் நிறையா ரூம் இருக்குது. இந்த ஒரு ரூம் இன்றைக்கி முடிச்சு ஒரு நாளைக்கு ஒரு ரூம் தான் பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குதுல்ல. காலைல ஒரு நாங்கள் 10 மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 12 மணி, 9 மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 12 மணிக்கெலாம் 11:30 மணிக்கெலாம் முடிச்சிருவோம். ஏன்னா அதுக்கு மேலே வெயில் ரொம்ப அடிக்க ஆரம்பிக்குது, வேலை பார்க்க முடியாது. அதனால் கல் எடுத்து போட்டு பக்கத்து வீட்டு பசங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும், இங்கே உட்காந்துருக்கான் பாரு தம்பி, இந்த தம்பி, அப்புறம் பக்கத்து வீட்டு 2 பசங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து கொட்டுறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாலுமே எல்லாமே எடுத்து பாதி போட்டு வச்சிருவோம். இன்றைக்கி ஒரு ரூம் முடிக்கணும், நாளைக்கு ஒரு ரூம் முடிக்கணும். இங்கே இருக்குள்ள இந்த ஒரு வாரத்துக்கு இந்த வேலை தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மேலே பண்ணணும் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், அது நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.